லைஃப் விட்டு நான் எப்பவுமே போகவே மாட்டேன். சாகுற வரைக்கும் உன் கூடயே தான் இருப்பேன்.
ஏன்டி ஃபோன் எடுக்க எவ்வளோ நேரம்?
இனிமே நீ என் மூஞ்சிலே முழிக்காத, என்னை தேடியும் வராத. நீ எனக்கு வேண்டவே வேண்டாம்.
சரி சரி, சாப்பிட்டியா?
என்னடா அவன் அண்ணன் ரோட்ல நிற்கிறான் இந்த டைம்ல?
என்ன நடந்தது தெரியுமாடா? என் தங்கச்சி ஒருத்தன் கலாச்சாண்டா, அதை நான் கேட்க போனோம். அவன் என்கிட்ட நீ செம்ம அடி வாங்கியிருப்பான்டா. நடுவில் எங்க அண்ணன் வேற வந்து கொசு மாறிக்கிறான், அவன்கிட்ட அடி வாங்கிட்டான்டா.
அவனை கூப்பிடுறா, அவனை வச்சு ஃபன் பண்ணலாம்.
மொத வாங்கி இங்க வா. வா வா, வா.
என்னடா,
இப்போ தானே ஃபோன் பண்ணேன், அதுக்குள்ளே வைக்க போகிறேன்னு சொல்கிற.
எதுக்குப்பா தேவையில்லாத பிரச்சனை? அதனால தான்ப்பா.
சரி, லவ் you சொல்லிட்டு ஃபோன் வை.
போற வரவங்கிட்டலாம் அடி வாங்கினா அப்புறம் உன்னை பொட்ட பொட்டன்னு கூப்பிடுவாங்கண்ணா. உன்னை அண்ணன் சொல்லவே அசிங்கமாகுதுண்ணா. ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம். நீ தூரத்துல நிக்கிறேன்னு வச்சுக்கோ, உன்னை எல்லாரும் எப்படி கூப்பிடுவாங்க? பொட்டன்னு கூப்பிடுவாங்களா, தொடர்நடிக்குன்னு கூப்பிடுவாங்களா, பேக்குன்னு கூப்பிடுவாங்களா, எப்படி கூப்பிடுவாங்கண்ணா? கொஞ்சம் சொல்லி குத்துனா அப்படியே நாங்களும் கொஞ்சம் கூப்பிட்டுப்போம்.
உனக்கு எப்படி தோணுதோ அப்படியே கூப்பிடுறா.
ஏய், அண்ணனே சொல்லிட்டாரு, இனிமேட்டு அண்ணனை நான் பொட்டை பொட்டைன்னு கூப்பிட போறேன்.
Love you,
இவங்ககிட்ட எதுக்குடா வெட்டியா பேசி எனக்கு பசி, இது போய் சாப்பிடலாமா?
பாய். விண்ணை தாண்டி வருவாயா
இந்த உலகத்தில் கூட பிறந்த அண்ணனை கூட பிறந்த தம்பி யார் இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துவாங்கன்னு தெரில. என் தம்பி என்னை அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துகிறான். என்ன பண்ணுறது, எல்லாம் தலையெழுத்து.
விளையாடும் ஜோடி கிளியே.